சாமி வீட்டிற்கு வர்ற பத்து அறிகுறிகள். எங்கள் சாமி, எங்களுடைய குலதெய்வம் எங்கள் வீட்டுக்கு வருதுங்க. அப்படி வந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். உங்களுடைய குலசாமி உங்கள் வீட்டுக்கு வருது அப்படிங்கிறத உங்களுக்கு கண்ணில் காட்டி கொடுக்கும். அது போன்ற அறிகுறிகள் தான் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரிங்க, என்னென்ன அறிகுறிகள்? முதல் அறிகுறி, உங்கள் சாமி உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னா முதல் அறிகுறி கனவு. இது எல்லாத்துக்கும் தெரியும். சரி, அதை அதை அது பேச வேணாம், நம்ம ரெண்டாவதுக்கு போவோம். கனவு மூலியமாக வீட்டுக்கு வந்தது, நடக்கிறது, சொல்கிறது, பேசுறது எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் நான் முதல்ல கனவுன்னு சொன்னேன். ஏன்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் சாமி வீட்டுக்கு வர்றதை காட்டி கொடுக்கறது கனவு தான். அதனால தான் இதை முத முதல்ல நான் ஒன்று சொன்னேன். சரிங்க, இரண்டாவது, என் சாமி வீட்டுக்கு வருது அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்? வீட்டில் சாமி உள்ளே வந்துருச்சு அப்படின்னா வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேர்த்துக்கு ஜும்மு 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 ஜும்முன்னு புல்லரிக்கும், உடம்பு புல்லரிக்கும். இப்போ நான் இருக்கேன், அதிகாலை இல்லைன்னா மாலை இல்லை இரவு நேரம், நான் தனியாக உட்காந்துருக்கேன். சாமி வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா என் உடம்பு எந்த ஒரு காரண காரியம் இல்லாமல் ஜிம்மு ஜிம்மு ஜிம்முன்னு என் உடம்பு புல்லரிக்கும், உடம்பு புல்லரிக்குங்க. ஒரு இன்பமான மனநிலையை நான் அடைவேன். இதுதான் ரெண்டாவது அறிகுறி. ஒரு உள்ள அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்காங்க அப்படின்னா சாமி உள்ள சல்லுன்னு உள்ள வந்துருச்சு அப்படின்னா அங்கே இருக்கிற தெய்வீகமான தேகங்கள் அதை கண்டுபிடிச்சிரும். அந்த தேகங்கள் அந்த வர்ற சாமியை வரவேற்கிறதுக்கு அந்த தேகங்கள் பேசும். அதான் நம்ம உடம்புல புல்லரிக்கிறது. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது, சாமி வந்துருச்சு அப்படின்னா நான் என் வீட்டில் வளர்க்கிற நாய், என் வீட்டில் வளர்க்கிற ஆடு மாடு கோழி, என்னென்ன உயிரினங்கள் நான் வளர்க்கிறேனோ அல்லது என் வீட்டிற்கு அருகில் இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிடும். அதனுடைய சத்தம், அதனுடைய ஓசை, வீட்டில் இருக்க பல்லி சவணம் கூட அடிக்கும், கண்ணி கண்ணி கண்ணின்னு அடிக்கும் பல்லி சவணம் கூட. அதை வச்சு நாம் அந்த ஓசையை வச்சு நாம் கண்டுபிடிச்சிடலாம். இது மூணு. சரிங்க, நாலாவது, என் சாமி வருது, வந்துருச்சு, வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சு அப்படின்னா அளவற்ற மகிழ்ச்சி. யாருகிட்ட? குழந்தைகிட்ட, அதே சமயம் பெரியோர்கள்கிட்ட அளவற்ற மகிழ்ச்சி. சந்தோஷத்துல துள்ளி குதிக்குங்க. அந்த மகிழ்ச்சி அளவற்ற, என்னப்பா எப்பயும் இல்லாம என்னடா இந்த குழந்தை இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு, என்னடா இந்த அம்மா இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றோம்ல, அந்த சொல் அதான் அறிகுறி, சாமி வந்ததுக்கு அறிகுறி. சரிங்க, இது நாலு. அஞ்சாவது, சாமி வருது அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிடும். கண்டிப்பாக வெளிச்சம் தெரியும், கண்டிப்பாக வெளிச்சம் தெரிஞ்சிடும். எது போன்ற வெளிச்சம்? பௌர்ணமி நிலாலிருந்து வருது பார்த்தீங்களா அந்த வெளிச்சம். இரவு நேரத்தில் இருக்கும் பார்த்தீங்களா அந்த வெளிச்சம். பகலாகவும் இருக்காது, இரவாக இருக்காது. அது போன்ற வெளிச்சம் வீட்டுக்குள்ள கண்டிப்பாக தெரியும். அந்த வெளிச்சத்தை பார்த்தாலே அந்த சாமியை பார்த்த மாணிக்கு இருக்கும். அந்த வெளிச்சம் வந்த உடனே உள்ள எத்தனை எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் எல்லாம் விட்டு விலகி தெரிச்சு ஓடிடும். அப்படி ஒரு வெளிச்சம், பௌர்ணமியின் வெளிச்சம் வீட்டுக்குள்ள கிடைக்கும். இரவு நேரமா இருந்தா கண்டிப்பா தெரியும். நிலவாசல்ல நிக்குதுடா அப்படின்னா வீட்டுக்குள்ள அந்த வெளிச்சம், அந்த பௌர்ணமி நிலாவோட வெளிச்சம் வீட்டுக்கு உள்ள அடிக்கும். அதை வச்சு நாம கண்டு கண்டு கண்டிக்க கண்டுபிடிக்க முடியும். சரிங்க. ஆறு, வாசம். சந்தன வாசம், சவ்வாது வாசம், அத்தரு வாசம். பூ இருக்கு பார்த்தீங்களா? பூக்கள் தெய்வம் அதிகமாக விரும்பி ஏற்கிற பூக்கள். சாமி மாலைன்னு ஒன்று வரும். அந்த சாமி மாலையில் ஜம்மங்கின்ற ஒன்று இருக்கும். அந்த ஜம்மங்கி வாசம். அதே சமயம் இது போன்ற அரளிப்பூ, இது போன்ற அந்த பூக்களோட வாசம் குமு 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 குமுன்னு சந்தனம், இந்த விபூதி, அதே சமயம் இந்த பூக்களோட வாசம், இந்த நறுமண பொருட்களோட வாசம் எல்லாம் ஒரு கணம் அந்த எல்லையில நமக்கு நாம் உணர முடியும் அந்த வாசத்தை. நான் அப்படி நிற்கிறேன், என் சாமி என்னை அப்படியே என்னைய என்னை உரசி அப்படியே போகுது, எனக்கு தெரியல அப்படின்னா அந்த வாசம் என் தேகம் என்னை கண்டு கண்டுபிடிச்சி கொடுத்துரும். சாமி உள்ளே வந்துருச்சு அப்படிங்கிற அந்த வாசத்தை அந்த தேகத்தை வச்சு நான் கண்டுபிடிச்சிடுவேன். சரிங்க, இது ஆறு. ஏழாவது, சலங்க சத்தம், கொலுசு சத்தம், அந்த காதுல போட்டிருக்க தோடு சத்தம். ஒரு சில நேரம் இந்த தெய்வங்கள் வந்து இந்த பெண் தெய்வங்கள்லாம் இந்த மூக்குத்தியில ரெண்டு முத்து வச்சுக்க போடுவாங்க. அந்த மூக்குத்தியில இந்த பக்கம் போடாமல் நடுவுல தொங்க விட்டுருப்பாங்க கீழே. அந்த சத்தம் கூட அந்த மணிக்குண்டு மணி சத்தம் சலக் சலக்குன்னு கேட்கும். சலங்க சத்தம் சல்லு சல்லுன்னு கேட்கும். மாராட்டு சங்கிலி சத்தம் கேட்கும். வெறும் சங்கிலியை தட்டினா எப்படி இருக்கும் அது மாதிரி சத்தம் கேட்கும். அது போன்ற சத்தம், அந்த சத்தத்தை வச்சு நாம கண்டுபிடிச்சிக்கலாம். இது ஏழாவது. எட்டாவது, என் தெய்வம் வரப்போகுது அப்படின்னா என்னுடைய வீட்டுக்கு முன்னாடி எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை, எடுத்துக்காட்டு சொல்கிறேனே, என் வீட்டில் ரோடு சரியில்லை, ஒரு சாக்கடை, அதை தாண்டி தான் வரணும், அதை நான் தாண்டி தான் போகணும். அப்போ அது தடையாக இருக்குது வர்ற வழியில். என் சாமி அந்த எல்லைக்கு வரப்போகுது அப்படின்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா, தீ மாதிரி அந்த வேலை சரியாகும், அந்த பாதை சரியாகும், அந்த சாமி வர்ற அந்த தடம் சரியாகும். அந்த இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். பல வருஷமாக பார்க்காம இருந்திருப்பாங்க, அந்த பாதையை சரி பண்ணாமல் இருந்திருப்பாங்க. திடீர்னு வந்து வேக வேகமாக அது சரியாகி அது நடந்து நடந்து முடிஞ்சிடும். தெய்வம் அந்த இடத்துல வரப்போகுதுன்னு அது ஒரு அறிகுறி தான். இது எட்டாவது. சரிங்க. ஒம்போதாவது, வீட்டு நிலம் இருக்கு பார்த்தீங்களா? வீட்டு நிலை, அந்த மரம், ராஜ நிலை, அந்த நிலை பேசுங்க. அந்த நிலை பேசும். எப்படிங்க அந்த நிலை பேசும் அப்படின்னா, சாமி வருது, அந்த நிலவாசலை தாண்டி உள்ளே வரப்போகுது அப்படின்னா, அந்த வீட்டில் வச்சு அந்த கட்டியிருக்க அந்த நிலையில இருக்கிற நாம் அந்த காணிக்கை காசு கட்டியிருப்போம், இல்லை அப்படின்னா மாவளை தோரணம் கட்டியிருப்போம், இல்லைன்னா ஏதாவது ஒரு மஞ்சள் வச்சு ஏதாவது ஒரு ஆபரணம் ஒரு தோரணம் போட்டிருப்போம். அந்த தோரணத்தோட ஓசை, அது அசைவு, அது நகர்ச்சி, அதே சமயம் அந்த நில வாசலோட சிரிப்பு. எப்படிங்க சிரிக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? சிரிக்கும் போது அந்த மரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மரத்தோட வாசம் அந்த இடத்துல தெரியும். இதெல்லாம் என்னங்க இதெல்லாம் என்னங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரிய, யாரும் இதெல்லாம் நம்புகிற மாதிரியாங்க இருக்குன்னு கூட நீங்கள் கேட்கலாம். நம்பித்தான் ஆகணும். தெய்வம் அதிகமாக பேசுறது, தெய்வத்தை அதிகமாக உணர்றது மனிதனை விட இயற்கையும் உயிரினங்களும் தான். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது, வீட்டில் நம்ம சாமி ரூம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த சாமி ரூமில் தெய்வத்துக்கு பிடிச்சதை நாம் வச்சு வாங்கி வச்சு நம்ம வணங்குவோம். ஒரு கூடையாக இருக்கும், ஒரு ஆபரணமாக இருக்கும், ஒரு ஒரு கொலுசாக இருக்கும், கால் தண்டையாக இருக்கும். அந்த தெய்வத்தோட ஏதாவது ஒன்று இல்லை அப்படின்னா வெறும் விளக்கு போட்டாவது நாம் வணங்குவோம். அந்த விளக்கில் எரிகிற அந்த ஒளி, அதே சமயம் நம்ம வாங்கி வச்சு வணங்குற பொருளில் தெரிகிற பிரகாசம், அந்த பொருளானது அந்த இடத்துல மகிழ்ச்சியா எனக்கு உரிய என்னுடைய என் தெய்வம் வந்துருச்சு அப்படிங்கிற அந்த விளக்கும் சரி, அந்த ஆபரணங்களும் சரி, அந்த ஆயுதங்களும் சரி, அந்த கூடையாக இருந்தாலும் ஆபரண பெட்டியாக இருந்தாலும் ஆயுதங்களாக இருந்தாலும் எல்லாம் அதுல இருந்து ஒரு பிரகாசம், ஒரு ஜொலி ஜொலிப்பு, தக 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 தகன்னு சாமி ரூம் ஜொலிக்கும். இதுதான் பத்தாவது அறிகுறி. இந்த பத்து அறிகுறியுமே சாமி நம்ம வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு காட்டி கொடுக்கும். நூறு சதவீதம் காட்டி கொடுக்கும். நம்பித்தாங்க ஆகணும். ஒரு சில விஷயங்களை நம்பித்தான் ஆகணும். இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லைன்னு நாம் பேசுறதை விட அதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும் இது எந்த அளவு உண்மையான விஷயம், தெய்வங்கிறது சாதாரணமானது அல்ல அப்படின்னு அதை உணர்ந்த சாமியாடிகளுக்கும் உணர்ந்த மக்களுக்கும் நான் சொல்கிற விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு சரின்னு படும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.